ஓம் தஸ்மாதஸ்வா அஜாயந்த ஏகேச்சோ பயாததः காவோ ஹஜக்னிரே தஸ்மாத் தஸ்மாஜ்ஜாதா அஜாவயः நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணுః பிரச்சோதயாத். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். அன்பார்ந்த எல்லோருக்கும் ஆன்மீக இனிய வணக்கம். பிப்ரவரி மாசத்துல மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கு, என்ன நன்மை இருக்கு, என்ன கெடுதல் இருக்கு, ஏதாவது பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா, எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாங்க. முக்கியமாக நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்திலேயே ரொம்ப கணிப்பாக பார்க்கணும். இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த வந்து ஏழரை நாட்டு சனின்றது நடந்துட்டுருக்கு. இன்னும் ஒரே வருஷம்தாங்க இந்த ஏழரை நாட்டு சனி உங்களுக்கு கிளியர் ஆகிடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனிக்கு பிரச்சனையே இருக்காது. சனினால உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் இருக்கவே இருக்காது, சந்தோஷம்தான் இருக்கும். இருந்தாலும் மகர ராசிக்காரங்களுக்கு இது வந்து அந்திய சனி, அதாவது கடைசி சனின்னு சொல்லுவோம். கடைசி சனியில் வந்து அள்ளி கொடுக்க போறாருன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க, கிரந்தமும் தான் சொல்லுது. ஆனால் உங்களோட பூர்வ புண்ணியமும் நீங்கள் செய்யக்கூடிய நல்ல வேலையும் இதுக்கு எல்லாமே மிக்ஸ் ஆகி தான் உங்களுக்கு பலன் கிடைக்க போகுது. எல்லாருக்குமே அள்ளி கொடுக்க போறாரு அது நீங்கள் நம்பக்கூடாது. நீங்கள் என்னென்ன புண்ணியம் செஞ்சுருக்கீங்களோ அதுக்கு மேலே டிபெண்ட் ஆகும் உங்களுக்கு என்னென்ன பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்லி, சரிங்களா? இந்த ஏழு நாட்டு சனி உங்களுக்கு கடைசி பாகத்தில் இருக்கிறதுனால மாதத்துக்கு ஒரு தடவை நல்லெண்ணெயை கொண்டுட்டு போய் சனி பகவானுக்கு ஒரு தைலாபிஷேகத்தை பண்ணாலே போதும். வேற எந்த பிரச்சனையும் வேண்டாம். எந்த ஹோமம் பண்ணுறது வேண்டாம், எந்த பூஜை பண்ணுறது வேண்டாம், எதுவுமே தேவையில்லை. மாதத்துக்கு ஒரு தடவை நல்லெண்ணெயை கொண்டு போய் ஒரு அரை லிட்டர் நல்லெண்ணெயை கொண்டு போய் சனி பகவானுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணுறது, தைலாபிஷேகம் முடிஞ்சு போச்சு. இதனால உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் உங்கள் வாழ்க்கை வராமல் இந்த ஒரு வருஷம் சனி, இந்த கடைசி சனி உங்களுக்கு கிளியர் ஆகிடும். பகவான் அள்ளி கொடுப்பாரு. கொடுக்குறது சந்தோஷமாக பக்தியாக வேண்டிட்டு எடுத்துக்கோங்க. அதை வந்து சேஃபாக எடுத்து வச்சுட்டு நீங்கள் குடும்பத்தில் சந்தோஷமாக இருங்க. இன்னும் குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு அருளும் கிடையாது. குரு வந்து உங்கள் ராசிலேருந்து 4ஆம் இடத்துல இருக்கார். ஆனால் குரு பார்வை உங்கள் ராசிக்கு கிடையாது. இருந்தாலும் நான் இப்போ பிப்ரவரி மாதத்தோட ஒரு மாத பலன் சொல்கிறேன். ஆனால் மார்ச் ஏப்ரல் கலைஞ்சிருச்சுன்னு பார்த்தீங்கன்னா மே 1ஆம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்களுக்கு குரு பார்வைன்றது கிடைக்க போகுது. 9ஆம் பார்வை வந்து ரொம்ப அற்புதமான ஒரு யோக பார்வை அது. அந்த பார்வை உங்களுக்கு கிடைத்திருக்குன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ்ன்றது இன்னும் அதிக லெவலில் கிடைக்க போகுது. அதனால் இந்த பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த 3 மாதம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா மே 1ஆம் தேதியிலிருந்து நல்லா ராஜ யோகம்ன்றது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையாவே இருக்குங்க. அதனால் நீங்கள் சிந்திக்க வேண்டாம், எந்த விதமான யோசனை உங்களுக்கு தேவையில்லை.
இது ரெண்டாவது விஷயமா. மூணாவது பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிலிருந்து ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு. சனி வந்து ரெண்டாம் இடத்துல ஸ்வக்ஷேத்திரத்தை, அதாவது சொந்த வீட்டில் இருக்காரு. அதனால சனிக்கு இது ஒரு பூஜை பண்ணுங்க. மூணாம் இடத்துல ராகு இருந்தால் நல்லது. ஒன்பதாம் இடத்துல கேது இருந்தாலும் நல்லது. சுப கிரகங்கள் மூணாம் இடத்துல இருந்து அது வந்து சுபஸ்தானா சுபபலன். அசுப கிரகங்கள் மூணாம் இடத்துல இருந்து அசுபஸ்தானா அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் தான். அதாவது சுபதாஷ்ட திரிகோணபாகா என்கின்ற ஸ்லோகம் எங்கே அப்ளை ஆகுதோ அதே மாதிரி பாப கிரகத்தில் பாபஸ்தானத்தில் பாவகிரகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன். மைனஸ் இன்டூ மைனஸ் ப்ளஸ். அதனால ராகு கேதுனால மகர ராசிக்காரங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்னும் சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலே இருக்காரு, எட்டாம் இடத்துக்கு அதிபர் சூரிய பகவான் தாங்க நல்லா இல்லை. மகர ராசிக்காரங்க இந்த மாதம் முழுக்க நீங்கள் காலையில் எந்திரிச்சு குளிச்சு ஒரு சூரியனுக்கு நமஸ்காரம் பண்ணி ஒரு சூரியனுக்கு சம்பந்தப்பட்டமான ஏதாவது ஒரு மந்திரமோ ஸ்லோகமோ ஜபிக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதை விட்டால் வேறு எந்த பிரச்சனையும் இருக்காது. உங்கள் ராசியிலே பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி புதன் வந்து உங்கள் ராசிக்கு வரப்போறாரு, மகர ராசிக்கு. அப்புறம் 5ஆம் தேதி செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு வந்து உச்சகட்ட ஸ்தானத்துக்கு போக போறாரு. அதுக்கடுத்து சுக்கிர பகவான் 11ஆம் தேதி உங்கள் ராசிக்கு வரப்போறாரு. இது இல்லாமல் ஏற்கனவே சூரியன் உங்கள் ராசியிலிருந்து ஒரு சதுர்கிரக கூட்டம் என்கின்றது ஏற்பட போகுது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் 13ஆம் தேதி வந்து உங்கள் ராசிலிருந்து ரெண்டாம் இடத்துக்கு போறாரு. புதன் 19ஆம் தேதி போக போறாரு. புதாதித்ய யோகம் என்கின்றது கிடைக்க போகுது. சரி, அப்படின்னா உங்கள் ராசிலேயே செவ்வாய் அப்புறம் பார்த்தீங்கன்னா புதன் சுக்கிரன் இருக்கிறதுனால என்ன பலன்ன்றது நம்ம பார்த்துடலாங்க. அதுக்கு ஒரு ஸ்லோகம் சொல்லுது. சரீர வர்ணாகிருதி லக்ஷணானி யசோகுணஸ்தான சுகானி சுகானி பிரவாசத்தே ஜோர் பல துர்பலானி பலானி ராஷ்யஸ்ய வதந்தி சந்தஹா என்கின்ற ஒரு ஸ்லோகம். என்ன சொல்லுது? இந்த ராசிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் இருக்கிறதுனால க்ஷததனு குரூரஹா, அதாவது உங்களுக்கு இந்த ஏதாவது ஆரோக்கியத்தில் உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அதெல்லாம் சால்வ் ஆகிடும். ஏன்னா உச்சக்கட்டத்துக்கு வரப்போறாரு, சால்வ் ஆகிடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கோவம் எல்லாம் ரொம்ப கம்மியாயிடும். அப்புறம் கண்ணு பிரச்சனை இருந்துச்சுன்னா கிளியர் ஆகிடும். அது இல்லாமல் ஏதாவது திருட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கிடைச்சிரும். அது உங்கள் கையிலேருந்து மிஸ் ஆன பொருட்கள் உங்களுக்கு கிடைக்கும். யாருக்கோ பணம் கொடுத்துருப்பீங்க, அந்த பணம் இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்துடும். யாருக்கோ ஏதாவது ஒரு பொருள் கொடுத்துருப்பீங்க, அது வந்துடும். அதாவது உங்களுக்கு நல்ல சௌரியமான ஒரு ஸ்தானத்தில் தான் செவ்வாய் இருக்கார். அது இல்லாமல் சாத்வீகமாக இருப்பீங்க, எந்த கோபமும் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பாசிட்டிவாக கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் எல்லா கிரகங்கள் இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஹீட் ரிலேட்டடாக பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய ஹீட்டாக வச்சுக்காதீங்க உங்கள் பாடியை. அப்பப்போ நல்லா கூல் ஆகிறதுக்கு ஏதாவது ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு சாப்பாடை வந்து நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதாவது செவ்வாய் வந்து ஸ்வக்ஷேத்திரத்திலேயோ உச்சக்ஷேத்திரத்திலோ இருந்தால் யோககாரகன். உங்களுக்கு மகர ராசிக்கு செவ்வாய் வந்து பிப்ரவரி 5ஆம் தேதியிலிருந்து கண்டிப்பாக யோகக்காரன். மகர ராசிக்கு செவ்வாய் வந்து லாபஸ்தானத்துக்கு அதிபதி, சுகஸ்தானத்துக்கு அதிபதி. அதாவது மகர ராசிக்காரங்க இந்த பிப்ரவரி மாசத்துல நல்ல லாபமும் உங்களுக்கு கிடைக்க போகுது, நல்ல சுகமும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதில் டவுட்டே கிடையாது.
அது இல்லாமல் 4ஆம் இடத்துல வந்து புதன் இருக்கார். அதாவது புதன் வரப்போறார், 1ஆம் தேதியே வந்துடுவார். வந்த புதன் என்ன சொல்கிறாங்க, மதுர சதுர வாக் சர்வ சாஸ்திரார்த்த போதகா என்கின்ற ஒரு ஸ்லோகம் அப்ளை ஆகுது. அதாவது நல்ல சொந்த புத்தி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய வந்துடும் உங்களுக்கு. அப்புறம் கல்வியில் வந்து மிக மிக அபிவிருத்தி உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. எந்த கல்விக்கு சம்பந்தப்பட்டமான ஒரு கோர்ஸ் எடுத்திருக்கீங்களா, காலேஜுக்கு போகிறீங்களா, ஸ்கூலுக்கு போகிறீங்களா, வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறீங்களா, ஏதாவது ஸ்பெஷலைஸ்டு கோர்சஸ் பண்ணுறீங்களா, கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதத்தில் பிரச்சனையே இல்லாமல் நல்ல சக்ஸஸ்ன்றது சந்தோஷன்றது கிடைக்க போகுது. கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிக்கணும்னா அதுக்கு நீங்கள் நிறைய நம்பிக்கை வச்சுக்கணுங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறதுனால இன்னும் அபிவிருத்தி ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பிரச்சனைகள் வரலாம். எந்த மாதிரி பிரச்சனைலாம், நீங்கள் ஏதாவது கெட்ட வேலை செய்யக்கூடியது, சிகரெட் குடிக்கிறதோ ட்ரிங்க்ஸ் பண்ணுறதோ, இந்த மாதிரிக்கு நிறைய மனசு உயர்த்தும். ஆனால் அதெல்லாம் எதுவுமே பண்ண போகாதீங்க, அதெல்லாம் உங்களுக்கு நல்லா கிடையாது. அது ஒன்று நீங்கள் பார்த்துக்கணும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்போர்ட்ஸில் ரொம்ப சக்ஸஸ் இருக்குது. இந்த யாராவது cricket, volleyball, kabaddi, football, chess, carrom, shooting, archery, இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் ஸ்போர்ட்ஸில் நீங்கள் தொடங்கி ஏதாவது பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு சக்ஸஸ் அபிவிருத்தியாக இருக்கும். சயின்டிஸ்ட்க்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா நீங்கள் பேச பேச எல்லாரையும் சந்தோஷப்படுத்துவீங்க, நிறைய ஜோக்ஸ் சொல்லுவீங்க. அதாவது உங்களுக்கு மனசில் எதுவுமே இருக்காது இந்த மாதத்தில். அது இல்லாமல் யோகங்கள் ரொம்ப நல்லா இருக்குது. கொஞ்சம் குண்டாகக்கூடிய வாய்ப்புகள், அப்புறம் லோயர் ஹிப் இஷ்யூஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றி கொஞ்சம் நீங்கள் யோசனை பண்ணால் போதும். சுக்கிரனு கூட உங்களுக்கு ராசிலே இருக்கிறதுனால தனௌ சுதனு துஷ்கிரியம் என்கின்ற ஒரு ஸ்லோகம் அப்ளை ஆகுது. அதாவது நல்ல மூஞ்சி வந்து நல்ல கலகலையாக அபரூபமாக இருக்கும், நல்லா ஆகர்ஷையாக இருக்கும். அதாவது ரொம்ப அட்ராக்ஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சம்சாரத்தில் எந்த பிரச்சனை இருக்காது, புருஷ பொண்டாட்டி மத்தியத்தில் எந்த பிரச்சனை இருக்காது. சந்தானத்துக்கு நல்ல சுகந்தமான ஒரு சமயம். சங்கீதத்தில் அப்புறம் ஏதாவது வஸ்திரத்தில் எல்லாம் உங்களுக்கு நிறைய ஆசைகள் நிறையா இருக்குது. அப்புறம் நிறைய நல்ல சாப்பாடு வந்து சுகமாக சந்தோஷமாக கிடைக்க போகுது. சுகமும் போகமும் நல்லா அபிவிருத்தி ஆக போகுது. குழந்தைகளுக்கு எந்த பிரச்சனை கிடையாது. கல்யாண விஷயமா நீங்கள் ட்ரை பண்ணல இந்த மாதம் கண்டிப்பாக ஃபிக்ஸ் ஆகிடும், எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சில சமயத்தில், அதாவது சூரியன் வந்து மாறப்போகிற சமயம் 13ஆம் தேதி இருக்கு இல்லையா, அங்கேருந்து ஒரு 2-3 நாள் கொஞ்சம் இந்த தொண்டை பிரச்சனைலாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது மகர ராசிக்காரங்களுக்கு. அது ஒன்று பார்த்துக்கணும். அப்புறம் ஜென்ரலைஸாக பார்க்குறதுச்சுன்னா என்னென்ன நல்ல பலன் கெட்ட பலன் இருக்குன்னா, இந்த மாதத்தில் வந்து குடும்பத்தில் எல்லா சந்தோஷமும் கிடைக்க போகுது. உங்கள் உத்தியோகத்தில் அபிவிருத்தி இருக்குது, நல்லா கௌரவம் கிடைக்க போகுது, தனலாபம் இருக்குது. அப்புறம் உங்களை வந்து நல்லா பாராட்டுவாங்க. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதிகமாக நீங்கள் சுற்றுவீங்க, ஆனால் அதில் கூட உங்களுக்கு வேலை சக்ஸஸ் ஆகும்.
நல்ல விலை ஜாஸ்தி இருக்கக்கூடிய இந்த பொருட்கள் ஏதாவது நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் பேலன்ஸ் பண்ணி எடுத்து வைக்கணும். அதை மிஸ் ஆகாமல் பார்த்துக்கணும். குடும்பத்தில் நல்லா சந்தோஷம் இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மனசுக்கு சந்தோஷம் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு நிறைய கோவிலுக்கு போயிட்டு வர்றது இதெல்லாமே உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மனசில் என்ன நினச்சிக்கிறீங்களோ அதெல்லாமே நடக்கக்கூடிய ஒரு நல்ல சுப மாதம் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம். ஆரோக்கியத்தில் விருத்தி இருக்குது, சந்தனத்தில் அபிவிருத்தி இருக்குது. நல்ல தானமும் தர்மமும் அதிகமாக பண்ணி கண்டிப்பாக நீங்கள் வந்து திருப்தியான ஒரு ஜீவனத்தை அனுபவிக்க போறீங்க. அதில் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதனால் இந்த உங்கள் ராசிக்கு அதிபதி என்ன சனியும் நல்லா இருக்காரு. உங்கள் 3ஆம் இடத்துக்கு அப்புறம் உங்கள் அண்ணன் 12ஆம் இடத்துக்கு அதிபதியான குரு நல்லா இருக்காரு. மேற்கொண்டு செவ்வாய் நல்லா இருக்காரு, சுக்கிரன் நல்லா இருக்காரு, புதன் நல்லா இருக்காரு. நல்லா இல்லாதது ஒரே ஒரு கிரகம் எதுனா சூரிய பகவான். அதனால மகர ராசிக்காரங்க காலையில் எந்திரிச்சு சூரிய பகவானை நீங்கள் வேண்டி சுவாமியை நீங்கள் நல்லா பிரார்த்தனை பண்ணுறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைலாம் தீர்த்து போயிடும். சந்தோஷமான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணுங்க. நான் தினமும் பூஜிக்கக்கூடிய அம்பாள் அன்னபூர்ணி அனுகிரகம் உங்களுக்கு உங்க குடும்பத்துக்கு எப்பவும் இருக்கட்டும் சொல்லி பிரார்த்தனை செய்து சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களா நிபவந்து.